அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற தென் சென்னை படத்தோட விமர்சனம். தென் சென்னை, வட சென்னை வெற்றிமாறன் இயக்கத்தில் வந்துடுச்சு. மத்திய சென்னை அப்படி கூட ஒரு படம் வந்ததுன்னு நினைக்கிறேன். தென் சென்னை புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தோம்னா உண்மையாகவே ஒரு புதியவர்கள் கூட்டணியில் வேற லெவலில் வந்திருக்கிற படம் தாங்க அந்த தென் சென்னை. கொஞ்சம் சில சீன்ஸ் புதியவர்கள்னால கொஞ்சம் திராவையாக இருந்தாலும் பல இடங்கள் புதுமையாக ஒரு ஹாலிவுட் படத்துக்கு நிகராக நம்ம ஊரில் இப்படிலாம் நடக்குமா அப்படின்னு யோசிச்சோம்னா இந்த படத்தை பார்க்க முடியாது. தென் சென்னை அப்படின்னு நினச்சோம்னா பார்க்கலாம். ஆமாம், தென் சென்னையை தென் சென்னைன்னா அவங்க ஆங்கிலத்தில் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி பார்த்தோம்னா ஆமாம், இதுக்கப்புறம் சென்னை ஒரு வேளை இப்படி மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய மாற்றங்கள் ஒன்று தானே மாறாதது. ஆமாம், அந்த மாதிரி பார்த்தோம்னா இந்த தென் சென்னை உங்களை வந்து நிச்சயமாக கவரும். இந்த படத்தோட கதை என்ன, களம் என்ன? ரங்காங்கிற புதியவர் தாங்க இந்த படத்தை எழுதி இயக்கி தயாரித்து கதாநாயகராகவும் நடிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே கொஞ்சம் விஷயம் அதுதான். ஆனால் என்ன ஒன்று, அவர் நடித்தது மட்டும் மற்ற ஆர்டிஸ்டுகள் அளவுக்கு இல்லை. ஆனால் அதுக்காக சோடை போயிடவும் இல்லை. அவர் இந்த வேலையெல்லாம் கவனிச்சதுனால ஹீரோவாக அவர் வந்து இதில் மெயின் ரோல் எடுத்திருக்கிறாரு. அது மட்டும் ஹீரோனா அந்த ஹீரோயிஸ் எல்லாம் காட்டவே இல்லை இந்த இடத்துலையும். கிளைமாக்ஸ் கிட்ட கொஞ்சோண்டு காட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன். படத்தோட கதை என்ன கிளம்புனு பார்த்தோம்னா, ஊர் பக்கம் ஒரு குடும்பம், அது தஞ்சாவூரோ திருநெல்வேலியோ ஏதோ ஒரு ஊர் வச்சுக்கோங்களேன், சிதம்பரமோ மாயவரமோ, அந்த ஊர்லேருந்து ஒரு குடும்பம் சென்னை ஈசிஆருக்கு குடிபெயருது. ஏன்னா அங்கே பங்காளி பாகஸ்தங்களோட தகராறு. இங்கே வந்து குடி அமர்றாங்க. இங்கே வந்த இடத்துல அவங்களுக்கு வந்து சர்வைவலுக்கு ஜீவனத்துக்கு ஒரு வழி வேணும் இல்லையா? அதனால் யார்கிட்டையும் கை கட்டி நிற்க பிடிக்காம ஒரு சின்னதாக ஒரு குடிசையில் ஒரு மெஸ்ஸு மாதிரி ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறாங்க. காலையில் அங்கே இட்லி மீன் குழம்புனா கூட்டம் கியூவில் நின்று சாப்பிடுது. மத்தியானம் மீன் குழம்பு மீன் வறுவல்னா அதே கூட்டம் அலை மோதுது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக சென்னையும் மாறுது. சென்னை ஈசிஆர் வரை வியாபிக்குது, விஸ்தரிக்கப்படுது. அப்போது இவங்களோட இடத்துலையும் இவங்களுடைய குடிசை ஹோட்டல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி ஒரு ரெஸ்டாரண்ட்டாக ஒரு 2 மாடி 3 மாடிக்கு உயர்ந்து நிற்குது. இதுக்குள்ளார ஒரு தலைமுறை கடந்துருது. அவருடைய அப்பா தான் வந்து, அப்பாவும் அங்காளி பங்காளியில் ஒருத்தரும் தான் வந்து இந்த ஹோட்டலை ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு பிள்ளைங்க, பேர பிள்ளைங்க, பிள்ளைங்களில் ஒரு குரூப்பு ஃபாரின் கண்ட்ரீஸுக்கு போயிடுது, இங்கே வந்து தொடர்ந்து ஜீவனம் பண்ண முடியாதுன்ட்டு. இன்னொரு குரூப்பும் அந்த ஃபாரின் போன குரூப்போட, அதாவது இந்த ஹீரோவோட தாய் மாமாவும் ஹீரோவோட அம்மாவும் அந்த ஊர்லேயே அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்துகிறாங்க. ஆனால் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி அந்த ரெஸ்டாரண்ட்டை நடத்தியும் அவங்க மாமா பண்ணுற ஒரு சிறு தவறால், ஒரு கடனால் அந்த ரெஸ்டாரண்ட்டு வேற ஒருத்தங்க கையில் இருக்குது. அந்த கடன் கொடுத்தவனுக்கு அந்த காசை அவங்க செட்டில் பண்ணிட்டு அவங்க வச்சுக்கிறாங்க. இந்த வேற ஒருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நிழல் உலக தாதா. அது பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கார்டு வச்சுருக்கிறார். செக்யூரிட்டி அந்த பணம் இதெல்லாம் வந்து பேங்க்கு பணம் எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி ஐடி கம்பெனிகளுக்கு சம்பளம் எடுத்துகிட்டு போகிறது, இன்னும் பல விஷயங்களுக்கு பணம் எடுத்துகிட்டு போகிற வேலையெல்லாம் இந்த செக்யூரிட்டி கார்டு தான் இவருடைய தலைமையில் இருக்கிறது தான் கொண்டு போகுது. ஆனால் அவங்க அண்டர் கிரவுண்டில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அது மேட்ச் ஃபிக்ஸிங், மேட்ச்சில் பெட்டிங், ஃபிக்ஸிங் கூட கிடையாது, பெட்டிங் பண்ணுறாங்க. கிரிக்கெட் மேட்ச்சு இன்னும் பல மேட்சுகளில் ஃபிக்ஸிங் பண்ணுறாங்க, பெட்டிங் பண்ணுறாங்க. அதில் வந்து அந்த காசெல்லாம் வந்து பெரிய பெரிய இடத்துல வச்சா நம்ம துப்பறியும் தமிழ்நாட்டிலே ஸ்காட்லாந்துக்கு அடுத்த போலீஸ் இல்லையா தமிழ்நாடு கண்டுபிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக தனியாக ஒரு இந்த மாதிரி ஒரு இடம், இந்த இடத்துல வச்சு பண்ணால் பெருசாக தெரியாது. இது வந்து நார்மலான ஒரு ரெஸ்டாரண்ட் தானே இங்கே நடத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் அந்த விஷயம் வெளியில் தெரிஞ்சு ஒரு 2-3 பேர் அந்த பணத்தை கொள்ளையடிக்க வராங்க. அதில் ஒருத்தன் வந்து கொஞ்ச நாள் கழித்து அந்த குரூப் கையில் மாற்றவன் நாங்கள் 3 பேர் இல்லை 4 பேர் அப்படின்றோம். எங்களுக்கு தலைவர் ஒருத்தர் இருக்கார், அவரை நாங்களே பார்த்தது இல்லைங்கிறாப்புல. இப்போது அந்த அந்த செக்யூரிட்டி கார்டை வச்சு நடத்துகிறவர் வந்து டீபாரான மிலிட்ரி ஆஃபீஸர். அவர் பார்க்க கம்பீரமாக பிரமாதமாக இருக்கிறார். நீங்கள் பார்த்துருப்பீங்க 1-2 படத்தில். அவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த ஒருத்தர் யாருன்னு கண்டுபிடிக்க கடையாக கிடக்கிற ஆட்களை ஏவுறாரு. இந்த குரூப் கையில் தப்பு பண்ணவன் சிக்குனா அவனுக்கு கொடுக்கப்படுற தண்டனையே வேறு. கல்லை கட்டி கடலில் இறக்கிறாங்க, கையை வெட்டி சுறாவுக்கு இறையா கை காலை வெட்டி போடுறாங்க. கடல் தான். ஒருத்தன் தப்பு பண்ணி மாட்டிட்டானா அவனுக்கு வந்து மன்னிப்பே கிடையாது. இவங்ககிட்ட வாழாடினா ஒன்றும் இல்லை. ஒரு சாதாரணமாக இந்த பாரில், இந்த ரெஸ்டாரண்ட் பாரில் வந்து தண்ணி அடிக்க வந்த ஒரு எம்எல்ஏ, இளம் வயசு எம்எல்ஏ, ஒரு பொண்ணை ஏய் வாடின்னு போதை இல்லை, எம்எல்ஏவா எம்எல்ஏ மகனான்னு நினைக்கிறேன், ஏதோ ஒன்று வந்து நம்ம எல்லாமே ஏஜ்டு எம்எல்ஏக்கள் பார்த்து தானே பழக்கம் நம்ம ஊரில். அவன் எல்லாம் எம்எல்ஏ தான் சொல்கிறாங்க. அவன் வந்து ஒரு பொண்ணை வந்து வாங்க அப்படின்னு கையை பிடிச்சி இழுக்கிறாப்புல. அதை பார்த்துட்டு செக்யூரிட்டி கார்டு வர்றாரு, அவரை சுட்டு தள்ளிடுறான் அந்த எம்எல்ஏ மகனா எம்எல்ஏவோ. உடனே நீ எப்படி வேணாலும் வச்சுங்க, படம் பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், கதையோடு ஒன்றுன்றதுனால நல்லா கரெக்டாக சொல்ல முடியல. இப்போ அந்த பெண்மணியை வந்து காவந்து பண்ணிடுறாங்க. இப்போ இந்த டான், இந்த டிபாரான மிலிட்ரி ஆஃபீஸரு யாரா அவன்கிட்ட அவனை வந்து கடலில் இறக்கிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த காசை கொள்ளை அடிக்கிறவனை கண்டுபிடிச்சாரா, அவனை என்ன பண்ணார், இந்த காசை கொள்ளையடிக்கிறவனுக்கு யாரெல்லாம் உடந்தையா இருக்கா, அவங்களுக்கு என்ன மாதிரி தண்டனை, ஹீரோ ரோல் இதில் என்ன, இதுக்கு ஊடால ஒரு ரொமான்டிக் வித் சென்டிமெண்ட் சீனும். ஒரு குழந்தைய வந்து ஹீரோ கண்டெடுக்கிறாரு, அதை தத்தெடுக்க ஆசைப்படுறாரு. அதுக்கு தடையாக ஒருத்தனை இருக்கிறான், அந்த குழந்தையோட அப்பன்னே வச்சுக்கோங்களேன். அவனை எப்படி சமாளிக்கிறாங்க. ஆனால் ஹீரோயினும் இவருக்கு சப்போர்ட்டாக இருக்குது. ஹீரோயினுக்கு அந்த குழந்தை யார் என்ன, இவங்க நினச்சபடியே அந்த குழந்தைய தத்தெடுத்தாங்களா, இந்த கதைக்கும் அந்த கதைக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத கிளைமாக்ஸில் கொண்டு வந்து முடிக்கிறப்போ வேறு லெவலில் இருக்குது இந்த தென் சென்னை.
தென் சென்னை இப்படி இருக்கலாம். ஆனால் இப்போ வரைக்கும் இப்படிலாம் டான்லாம் நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனாலும் இந்த படம் பார்க்குற ஆவலை தூண்டுது. அந்த விதத்தில் இந்த படத்தில் ஜேசன் அப்படிங்கிற ஹீரோ கேரக்டரில் நடிச்சிருக்கிற ரங்கா பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு. சில இடங்கள்ல அவர் எல்லா பொறுப்பையும் தான் தலையில் போட்டுட்டு இருக்கிறனால கொஞ்சம் பேந்த முழிக்கிற மாதிரி தெரியுது. அதை அடுத்தடுத்த படங்களில் அவர் கரெக்ட் பண்ணிக்கணும். மேகா கதாநாயகியா ரியா வேற லெவல் பொண்ணாக இருக்குது. உண்மையாக நான் கூட மலையாளமோ ஆந்திராவோ கர்நாடகமோ டெல்லியோ அப்படின்னு நினச்சேன். நம்ம ஊர் பொண்ணா, அந்த பொண்ணுங்களுக்கு வாய்ப்புகளை கொடுங்க. இளங்கோ குமணன் தமிழ் சினிமாவுக்கு தமிழ் பெண் ஒருத்தர் வந்திருக்கிறாரு. அவருக்கு அந்த அளவுக்கு டேலண்ட்டும் கூட. அந்த பொண்ணு அழகாக நடிச்சிருக்கிறாங்க. ஒரு டாக்டரா, இளம் டாக்டரா, தன் அக்காவை கொரோனாவில், இந்த கதை மொத்தமும் கொரோனா காலகட்டத்தில் நடக்குது. அதெல்லாம் இதில் ஒரு பியூட்டி. அதுக்கான சீன்ஸ் எல்லாம் சீக்வன்ஸ்லாம் இருக்குது. கொரோனா காலகட்டத்தில் எப்படி ரெஸ்டாரண்ட் திறந்தாங்க, மேட்ச்லாம் நடந்துதான்றது நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு இடத்துல நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இளங்கோ குமணன் டோனிங்கிற கதாநாயகனோட மாமா கேரக்டரில் அந்த வில்லனுக்கு ஏற்ற வில்லத்தனத்தோடு இருக்கிறாரு. இதில் வந்து வில்லன்னு சொல்ல முடியாது. நிதின் மேக்தா ருத்ராங்கிற ஒரு கேரக்டர் உண்மையாக வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. சும்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அம்மா கேரக்டர்லாம் மரியா கதாநாயகனோட தாயாக வராங்க. தாரணி தாராங்கிற கதாநாயகியோட அக்காவா அழகாக வந்து போகிறாங்க. திலீபன் சிவகுமார் அப்படிங்கிற கேரக்டரில் திலீபன் வந்து இன்ஸ்பெக்டராக வராரு. அழகாக தமிழ் சினிமாவில் போலீஸ் எப்போ வரணும், எந்த லெவலுக்கு இன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னு ஒரு விதிமுறை இருக்குல்ல தமிழ் சினிமாவில், தமிழ்நாட்டில் இல்லை. ஆனால் அழகாக பண்ணியிருக்கிறாரு திலீபன். தன்ஸ்வி நித்யானந்தன் கிருஷ்ணாங்கிற குழந்தை கேரக்டரில் ரெண்டு பேர் நடிச்சிருக்கிறாங்க, தன்ஸ்வியும் நித்யானந்தனும். அது கொஞ்சம் வளர்ந்த பிறகு வத்சன் எம் நடராஜன் எஸ்கே வில்லனாக நடிச்சிருக்கிறாரு வத்சன். உண்மையாகவே வேற லெவல் படம், வேற லெவல் கதை. இந்த படத்தை வந்து எழுதி இயக்கியிருக்கிறாரு ரங்கா. சில இடங்கள் புதியவர்களோட முயற்சிங்கனால சில இடங்கள் கொஞ்சம் சோர்வடைய செஞ்சாலும் ஹோல் மொத்த படமாக இந்த படம் நம்மளை வந்து கவருது. இந்த படத்துக்கு சரத்குமார் எம் ஒளிப்பதிவு செய்திருக்கிறாரு. எடிட்டிங் இளங்கோவன் சிஎம் அவர் தான் வந்து இந்த படத்துக்கு எடிட்டிங் பண்ணியிருக்கிறார். உண்மையாக அழகாக கட் பண்ணியிருக்கிறாரு. JenMartin அவர் தான் பின்னணி இசை. பாடல் இசை சிவபத்மநாபன் உண்மையாக வேற லெவலில் பண்ணியிருக்கிறாரு. பாடல் வந்து ரங்கா. தயாரிப்பாளர் ரங்கா ஃபிலிம் கம்பெனி, ரங்கா தான் இந்த படத்தை தயாரிச்சிருக்கிறாரு. உண்மையாக இந்த தென் சென்னை மக்களால் மட்டும் இல்லை, சென்னை மக்களால் மட்டும் இல்லை, தமிழக மக்களால் வரவேற்கப்படும். இந்த மழையும் திரையரங்குகளும் ஒத்துழைப்பு தந்தா அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.